ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இந்திய தேர்தல் ஆணையம், அதாவது லெவன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவத்தில் part two வீடியோ, ஓகேங்களா? ஸோ இந்திய தேர்தல் ஆணையம், ஸோ இதுலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்திய தேர்தல் ஆணையம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதோடைய இந்திய அரசியலமைப்பு உறுப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி இருபத்தி நாலு, ஓகேங்களா? இது வந்து அந்த தேர்தல் ஆணையத்துடைய அமைப்பை பற்றி உங்களுக்கு சொல்லுது, ஓகேங்களா?
இப்போ இதுக்கான ஒரு சின்ன ஷார்ட்கட் பார்க்கலாம். உறுப்பு முந்நூற்றி இருபத்தி நாலு.
ஏ இர் நாலு.
இல் தேர்தல் நாலு எழுத்து இருக்கு. ஆணையம் கவுண்ட் பண்ணுங்க, ஆ நை ய எம் நாலு எழுத்து இருக்கு. அப்போ லாஸ்ட்ல வந்து நாலுல முடியும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் அமைப்பதுன்னா அ மை இ ப து அஞ்சு இருக்கு. ஸோ மூணையும் ரெண்டையும் கூட்டினா உங்களுக்கு அஞ்சு வரும். ஸோ இப்போ முந்நூற்றி இருபத்தி நாலு, ஓகேங்களா? இப்போ இந்திய தேர்தல் ஆணையம் அமைப்பதை பற்றி சொல்றது எந்த ஒரு உறுப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா முந்நூற்றி இருபத்தி நாலு, ஓகேங்களா? ஸோ அது உங்களுக்கு புரிஞ்சுட்டா இந்திய தேர்தல் ஆணையம் பற்றி சொல்றது வந்து முந்நூற்றி இருபத்தி நாலு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு எலெக்ஷன் வந்து உங்களுக்கு நடக்குது இல்லையா? ஸோ அப்போ வந்து அந்த தேர்தல்கள் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா சுதந்திரமா இருக்கணும், நடுநிலையா இருக்கணும், ஒழுங்கான முறையில் இருக்கணும், ஓகேங்களா? ஸோ அது வந்து இப்படி நடத்துறது யார் அப்படின்னா இந்திய தேர்தல் ஆணையம் தான், ஓகேங்களா? சுதந்திரமாகவும் நடுநிலையாகவும் ஒழுங்கான முறையிலையும் நடத்துறாங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் என்னது அப்படின்னா இப்போ இந்த மாதிரி இப்போ இது இந்த மாதிரி எலெக்ஷன் இதெல்லாம் நடக்கல. ஸோ இதுக்கு பொறுப்பாக இருக்கிறது சில பேர் இருப்பாங்கல்ல. ஸோ அது யார் யார் அப்படின்னா நாடாளுமன்றம், சட்டமன்றம், குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர். ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, மேற்பார்வையிட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு பொறுப்பை வந்து ஏற்றுக்கிடுவாங்க, ஓகேங்களா? தேர்தலுக்கான இதை வந்து அதுக்கான பொறுப்புகளை வந்து என்ன பண்ணுவாங்க, ஏற்றுப்பாங்க, ஓகேங்களா? ஸோ பட் இந்திய தேர்தல் ஆணையம் தான் பண்ணுது. பட் இது இவங்க வந்து ஒரு மேற்பார்வை பண்ணுறது, ஓகே எப்படின்னா நடக்குதா அப்படிலாம் நடக்குதா அந்த மாதிரி, ஓகேங்களா? அதுக்காக இவங்க கிட்ட வேலை கொடுத்து பண்ணுறது கிடையாது. ஸோ ஜஸ்ட் ஒரு மேற்பார்வையிடுறத வேலை ஒர்க்கை வந்து இவங்க பார்ப்பாங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது வந்து ஒரு சுதந்திரமான அமைப்பு அப்படின்னு சொல்றாங்க, அப்படிதானே? ஸோ அது அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த பாயிண்ட் பண்ணுங்க, அந்த பாயிண்ட்டை மட்டும் நீங்கள் நோட் பண்ணால் போதும், ஓகேங்களா? சுதந்திரமான தேர்தல் அமைப்பு, அப்புறம் நிரந்தரமான தேர்தல் அமைப்பாக இருக்குது, கரெக்டா? ஸோ இதுதான் இதனுடைய நோக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. சுதந்திரமான அதுக்கப்புறம் நிரந்தரமான ஒரு தேர்தல் அமைப்பாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, ஓகேங்களா? வேற எந்த பாயிண்ட் நோட் பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் கீழே பாருங்க, இந்த இதை பாருங்க, இந்திய தேர்தல் ஆணையம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கா. ஸோ அப்போ இந்திய தேர்தல் ஆணையத்தோட அமைப்புங்கிறத அந்த மொழியில எப்படி சொல்லியிருக்காங்க, நிர்வாச்சான் சதான், ஓகேங்களா? அப்போ நிர்வாச்சான் சதான்னா என்னது அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்திய தேர்தல் ஆணைய அமைப்பு, ஓகேங்களா? நிர்வாச்சான் சதான், ஓகேங்களா? இந்திய தேர்தல் ஆணையத்துடைய அமைப்பு, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இதுல வந்து யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியணும், ஓகேங்களா? ஸோ அப்போ யார் யார் இருக்காங்க அப்படின்னா தலைமை தேர்தல் ஆணையாளர் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இரண்டு தேர்தல் ஆணையர் ஆணையாளர்கள் இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் தலைமை தேர்தல் ஆணையாளர் ஒருத்தர் இருக்கிறாரு. ஸோ அவர் கீழே வந்து இரண்டு தேர்தல் ஆணையாளர்கள் வந்து இருக்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இவருடைய நியமனம், அப்புறம் வந்து பதவிக்காலம் பார்க்கலாம். யார் வந்து இவங்களை நியமனம் பண்றாங்க அப்படின்னா இப்போ இந்திய தேர்தல்ங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு இது. ஸோ அப்போ வந்து அதுக்கு அதுக்கு அவங்களை செலக்ட் பண்றதுக்குன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு பெரிய லெவலில் வேணும். ஸோ அதுக்கு என்ன குடியரசுத் தலைவர், ஓகேங்களா? குடியரசுத் தலைவர் தான் என்ன பண்றாரு அப்படின்னா இவங்களை வந்து நியமனம் செய்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் அவங்களுடைய பதவிக்காலம் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஆறு வருஷமா இருக்கலாம், இல்லை அறுபத்தஞ்சு வயசு கம்ப்ளீட் ஆயிருந்தா, அதாவது ஆறு வருஷம் முன்னாடி வந்துச்சு அப்படின்னா அவங்க அந்த இதை சூஸ் பண்ணிக்கிடுவாங்க. அறுபத்தஞ்சு வயசு முன்னாடி வந்துச்சு அப்படின்னா அந்த அந்த இதை சூஸ் பண்ணிக்கிடுவாங்க, ஓகேங்களா? அதான் என்னது இதில் முந்தையது அப்படின்னு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதவி நீக்கம், ஓகேங்களா? ஸோ பதவி நீக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பதவி நீக்க நடைமுறை எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ வந்து மற்ற தேர்தல் ஆணையர்கள் இருக்காங்கல்ல, ஸோ இரண்டு தேர்தல் ஆணையர்கள் சொல்லுவாங்களா இருக்காங்கல்ல, சப்போஸ் அவங்க ஏதாவது வந்து ஏதோ ஒரு மிஸ்டேக்கோ ஏதோ ஒரு காரணத்தினாலோ தலைமை தேர்தல் ஆணையர் வந்து பரிந்துரை செஞ்சான்னா செஞ்சாங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்கள பதவி நீக்கம் செஞ்சிருவாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலம் மேக்ஸிமம் கேட்க மாட்டாங்க, ஏன்னா டேட்டு இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க, ஸோ கேட்க மாட்டாங்க. ஸோ இந்திய தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரங்களும் பணிகளும் பார்க்கலாம். ஸோ ஷார்ட்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து வாக்காளர் பட்டியலை தயாரிக்கிறது, அதுக்கப்புறம் அதில் ஏதாவது தப்பு இருந்தால் திருத்துறது, அதுக்கப்புறம் ஒவ்வொரு தொகுதிக்கு இடம் ஒதுக்கீடு செய்கிறது, அதுக்கப்புறம் தேர்தலை வந்து நடத்துறது, அதுக்கப்புறம் தேர்தலை மேற்பார் மேற்பார்வை ஏதாவது எப்படி இட்டு ஏதாச்சும் விவகாரம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணுறது, அதுக்கப்புறம் அரசியல் கட்சிகள் நிறைய கட்சிகள் இருக்குல்ல, ஸோ அவங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கறது, கட்சிகளுக்கு சின்னத்தை வந்து கொடுக்கறது, அவங்களுக்கு ஒதுக்கீடு செய்கிறது, அதுக்கப்புறம் சுதந்திரமான ஒரு நேர்மையான தேர்தலை வந்து உறுதிப்படுத்துறது. ஸோ நெக்ஸ்ட் வந்து தேர்தல் விவகாரங்கள் தேர்தல் விவகாரம் நிறைய ஏதாவது நடந்துச்சுன்னா குடியரசுத் தலைவரோ இல்லை வேற யாராவது மாநில ஆளுநரோ ஏதாவது ஒரு கொஸ்டின் ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா அவங்க அல்லது அவங்களுக்கு ஏதாவது தெரியல அப்படின்னாலும் இது வந்து அதுக்கான அறிவுரைகளை வந்து கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாடாளுமன்றமோ இல்லை சட்டமன்றமோ அந்த உறுப்பினர்கள் வந்து தகுதி இழப்பு, அவங்களுடைய தகுதி வந்து இழந்துட்டாங்கன்னா அதை முடிவு செய்யறது இவங்க தான். யார்? இந்திய தேர்தல் ஆணையம். ஓகேங்களா? எது? நாடாளுமன்றம், சட்டமன்றம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னன்னா இப்போ குடியரசுத் தலைவர், அதுக்கப்புறம் மாநில ஆளுநர், இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, பரிசீலனைக்காக மனுவை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, எடுத்து வச்சிருப்பாங்க. ஸோ மனுவை வந்து அந்த அனுப்பி வைப்பாங்க. ஸோ அந்த அந்த இதுக்கான பிரச்சனையும் வந்து இந்திய தேர்தல் ஆணையம் தான் தீர்த்து வைக்கும். ஓகேங்களா? ஸோ குடியரசுத் தலைவர், அதுக்கப்புறம் மாநில ஆளுநர், இவங்க வந்து பரிசீலனைக்காக என்ன பண்ணுவாங்க, மனுக்களை வந்து அனுப்பி வைப்பாங்க. ஸோ அந்த பிரச்சனையும் யார் தீர்த்து வைப்பா அப்படின்னா இந்திய தேர்தல் ஆணையம் தான் தீர்த்து வைக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அரசியல் கட்சிகளுக்கு இடையில ஏதாவது ஒரு பிளவு ஏதாவது சண்டை எதுவும் ஏற்பட்டுச்சு அப்படின்னா சின்னம் அந்த சின்னம் தொடர்பாக இதுக்கு முன்னாடி பிரச்சனை வந்துச்சுல, ஸோ இந்த சின்னம் எனக்கு தான் வேணும், அந்த சின்னம் எனக்கு, அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அந்த சச்சரவுகளை வந்து தீர்த்து வைக்கிறது யார் அப்படின்னா இந்திய தேர்தல் ஆணையம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இப்போ அந்த எலெக்ஷனில் வந்து போட்டிடுறாங்களா வேட்பாளர்கள், அவங்க வந்து அந்த டைமில் வந்து அந்த பரப்புரை செய்கிற டைமில் என்னென்ன செலவுகள் பண்ணாங்களோ அந்த செலவுடைய உச்சவரம்பு இவ்வளவுதான் நீங்கள் செலவு பண்ணணும், அந்த தேர்தலுக்காக இவ்வளவுதான் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த உச்சவரம்பு அதிகாரத்தை வந்து கொடுத்துரும். ஓகேங்களா? இவ்வளவுதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துரும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து அவங்களுடைய இப்போ நான் இப்போ நான் தான் வேட்பாளராக இருக்கிறேன் அப்படின்னா என்னுடைய சொத்து மதிப்பு என்ன, என்னோட கல்வி இது என்ன, என்னோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நான் என்ன பண்ணணும், சமர்ப்பிக்கணும். ஓகேங்களா? ஸோ சப்போஸ் நான் என்னோட செலவு இதெல்லாம் நான் வேட்பாளராக இருந்து நான் சொன்ன செலவு ஏதாவது க உங்ககிட்ட ச சமர்ப்பிக்காமல் இருந்தேன்னு வச்சுக்கோ, என்னோட இது வந்து என்னோட தகுதியை வந்து நான் இழந்துருவேன். அதாவது நான் வந்து வேட்பாளர் அப்படிங்கிற தகுதியை வந்து இழந்துருவேன். ஓகேங்களா? ஸோ எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணுவாங்க, அந்த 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 ரிசல்ட்டை வந்து என்ன பண்ணுவாங்க, வெளியிடுவாங்களா. ஸோ இதுவும் என்ன பண்ணுவாங்க, இந்திய தேர்தல் ஆணையம் தான் பண்ணுது. ஓகேங்களா? ஸோ அப்போ நார்மலாக ஒரு எலெக்ஷனுக்கு என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு பேசிக் இதுவே இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த பாக்ஸ் லாஸ்ட்டில் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து இதுக்கு நிறைய த அதிகாரிகள் வந்து இருப்பாங்க. ஓகேங்களா? தலைமை தேர்தல் அதிகாரி. ஓகேங்களா? தலைமை தேர்தல் அதிகாரி இவர் தான் ஹெட்டு. ஓகேங்களா? சிஇஓ. ஓகேங்களா? Chief electoral officer. இதில் வந்து ரெண்டு பாயிண்ட் மட்டும் நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அந்த அதிகாரி அவங்க அவ அவர் அவரை வந்து செலக்ட் பண்ணுறதுக்கோ இல்லை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கோ யாருடைய கல யார்கிட்ட வந்து கலந்து ஆலோசித்து பண்ணுறாங்க, இதை மட்டும் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ அதை தவிர இதில் இம்பார்ட்டன்ஸ் வந்து கிடையாது. அந்த இது மட்டும் இப்போ அப்ரிவேஷன் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ தலைமை தேர்தல் அதிகாரி அப்போ C E O, chief electoral officer. ஓகேங்களா? ஸோ அடுத்த பாயிண்ட் பாருங்க.
ஒரு மாநிலம் அல்லது ஒரு ஒன்றிய பிரதேசத்துடைய இந்த தலைமை தேர்தல் அதிகாரி அந்த மாநிலத்துடைய எந்த மாநிலத்தில் இருக்காரோ, அதாவது எந்த மாநிலத்திலேயோ இல்லை எந்த ஒன்றியத்திலோ இருக்கக்கூடிய அந்த தலைமை தேர்தல் அதிகாரி வந்து அந்த மாநிலத்துடைய அந்த ஒன்றிய பிரதேசத்துடைய தேர்தல் பணிகளை மேற்பார்வையிடுவார். ஓகேங்களா? ஸோ அப்போ அது அதுதானே அவர் எந்த மாநிலத்தில் இருக்கா, இது இதுக்கு டீட்டெயில்ஸாக படிக்கணும் அவசியமே இல்லை. எந்த மாநிலத்தில் அவர் இருக்கிறாரோ அல்லது எந்த ஒன்றியத்தில் அவர் இருக்கிறாரோ அதோட எலெக்ஷனை இவர் தலைமை தேர்தல் அதிகாரியாக இருந்து என்ன பண்ணுவார், மேற்பார்வையிடுவார். ஓகேங்களா? ஸோ அதுதான் கேட்டிருக்கு. ஓகே, அதுதான் சொல்லியிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே இதில் இன்னொரு பாயிண்ட், யாருடைய ஆலோசனை அப்படிங்கிறது கேள்வி அப்படி பார்த்தீங்க அப்படின்னா மாநில ஒன்றிய பிரதேச அரசாங்கத்துடன் கலந்து கலந்து ஆலோசிக்கும். ஓகேங்களா? ஓகேங்களா? இப்போ சப்போஸ் நியமனம் பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து தலைமை தேர்தல் அதிகாரி யாரோ ஒருத்தரை நியமனம் பண்ணணும் அப்படின்னா அந்த மாநிலத்தில் அல்லது அந்த ஒன்றிய பிரதேசத்தில் அந்த அரசாங்கம் இருக்கும்ல, அவங்க கிட்ட கலந்து ஆலோசிச்சதுக்கு அப்புறம் தான் இந்திய தேர்தல் ஆணையம் வந்து என்ன பண்ணும், முடிவெடுத்து செயல்படும். ஓகேங்களா? ஒரே மீனிங் தான் இருக்குது, மாநிலம் ஒன்றியம் இவ்வளோதான். அவங்க மூலமாக தான் என்ன பண்ணுது, அவங்களும் அரசாங்கத்தோட அரசாங்கத்தோட கலந்து ஆலோசிச்சதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணுது, தலைமை தேர்தல் அதிகாரியை நியமனம் செய்து இந்த தலைமை தேர்தல் அதிகாரி தான் என்ன பண்றாரு, அந்த மாநில அந்த ஒன்றியத்தில் நடக்கக்கூடிய எலெக்ஷனை வந்து என்ன பண்றாரு, தலைமையேற்று நடத்துறாரு. அவ்வளோதான், இதுல ஒரு பாயிண்டே கிடையாது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாவட்ட தேர்தல் அதிகாரி, மாவட்டம் வந்துட்டு அப்போ டிஸ்ட்ரிக்ட். ஓகேங்களா? டிஸ்ட்ரிக்ட் எலக்டோர் எலெக்ஷன் ஆஃபீஸர். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா தலைமை தேர்தல் அதிகாரி இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல, ஸோ அவருடைய மேற்பார்வையில், அதுக்கப்புறம் அவருடைய வழிகாட்டுதல், அப்புறம் அவருடைய அவரோட கட்டுப்பாட்டு கீழே இவர் வந்து இருப்பார். ஓகே, அப்போ ஃபர்ஸ்ட் தலைமை, அதுக்கப்புறம் மாவட்டம். ஓகே, அவருடைய கண்ட்ரோல் கீழே இவர் இருப்பார். ஓகேங்களா? இவர் வந்து என்ன பண்றாரு, மாவட்டம் வந்ததுனால இது மாவட்டத்தோட தேர்தல் பணிகளை இவர் என்ன செய்வார், மேற்பார்வையிடுவார். ஓகேங்களா? அவர் வந்து மாநிலம், அதுக்கப்புறம் ஒன்றிய பிரதேசம், ஏன்னா அவர் தலைமை, இவர் மாவட்டம் அப்படிங்கிறதுனால மாவட்டம், அதுக்கப்புறம் அந்த மாவட்டத்து தொடர்பான தேர்தல் பணிகளை இவர் செய்வார். ஓகேங்களா? ஸோ யாருடைய கலந்தாலோசிக்கலாம் இதில் போட்டிருக்குன்னு பாருங்க, மாநில அரசாங்கத்துடன். ஆக்சுவலாக இது மாவட்டம், நீங்கள் மாவட்டத்துடன் மாவட்ட அரசாங்கத்துடன், அது எப்படி மாவட்டம் அப்படிங்கிறது எப்படி வரும், மாநில அரசாங்கம் இருக்குது, ஒன்று மத்திய அரசாங்கம் சொல்லலாம், இல்லை ஒன்றியம் அந்த மாதிரி சொல்லலாம். ஸோ அப்போ வந்து மாநி மாநில மாநில மாவட்டம் சொல்ல முடியாது. ஸோ அப்போ மாநில அரசாங்கத்தோட கலந்து ஆலோசிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணும், இது அதோடைய முடிவுகளை வந்து எடுக்கும். தேர்தல் இந்த தேர்தல் அதிகாரியை இவரை வந்து நியமிக்கலாம். ஓகேங்களா? இவரை வந்து நியமிக்க வேண்டாம், நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்திய தேர்தல் ஆணையம் வந்து என்ன பண்ணும், ஃபைனல் டிசிஷனை எடுக்கும். ஓகேங்களா? அந்த மாநில அரசாங்கத்தோடு. ஓகேங்களா? இது புரிஞ்சுட்டா? ஸோ நெக்ஸ்ட் தேர்தல் நடத்தும் அலுவலர். ஓகேங்களா? ரிட்டர்னிங் ஆஃபீஸர் அப்படிங்கிறாங்க. தேர்தல் நடத்தும், இது எப்படி வச்சுக்கலாம், நடக்கிறது நடந்து ரிட்டர்ன் வராரு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ ரிட்டர்ன், அப்போ ரிட்டர்னிங் ஆஃபீஸர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதில் என்ன இம்பார்ட்டன்ஸ் பாயிண்ட்ஸ் அப்படின்னா, நாடாளுமன்ற அப்புறம் சட்டமன்ற அந்த தொகுதியில் தேர்தல் நடத்தும் அலுவலருக்கு நாடாளுமன்ற அல்லது சட்டமன்ற தொகுதியில் தேர்தல் நடத்தும் பொறுப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது என்னது அப்படின்னா நாடாளுமன்ற சட்டமன்றம்னு இதில் வரும். ஓகேங்களா? இதில் என்ன வரும், நாடாளுமன்றம் சட்டமன்ற தொகுதியில் ஒரு எலெக்ஷன் நடத்துறாருன்னா அந்த அலுவலருக்கு அந்த நாடாளுமன்ற சட்டமன்ற தொகுதியில் தேர்தல் நடத்த பொறுப்பு கொடுக்கும். ஓகேங்களா? யார் நடத்துகிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த பொறுப்பு கொடுப்பாங்க. கரெக்டு தானே? ஓகேங்களா? ஸோ அப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாநிலம் ஒன்றிய. ஸோ இதில் யாரோட கலந்தாலோசிக்கிறாங்க அப்படின்னா சேம் மாநில ஒன்றிய. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட தேர்தல் அதிகாரி. ஸோ யார் கூட, அதாவது மாவட்ட தேர்தல் வந்து பார்க்குறாரு. ஸோ யாருடைய கட்டுப்பாட்டு கீழே பார்க்குறாரு அப்படின்னா நம்மளுடைய தலைமை தேர்தல் அதிகாரியுடைய கட்டுப்பாட்டு கீழே பார்க்குறாரு. யாரோட கலந்து ஆலோசிச்சதுக்கு அப்புறமா
இந்த இது இவரை வந்து செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மாநிலத்துடைய அரசாங்கத்தோட கலந்தாலோசிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணுறாங்க, இவரை நியமனம் பண்ணுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் நடத்தும் அலுவலர் பார்த்தீங்க அப்படின்னா இவர் இவர் வந்து நாடாளுமன்றம் சட்டமன்றம். ஸோ இந்த தொகுதியில் வந்து தேர்தலை நடத்துகிற அலுவலருக்கு அது அதுக்கான பொறுப்பை வந்து அவர்கிட்ட கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து யாருடைய கலந்து ஆலோசிக்கிறாங்க கலந்து ஆலோச ஆலோசிக்கிறாங்க அப்படின்னா மாநிலம் அப்புறம் ஒன்றிய பிரதேசங்களுடன். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இதில் வந்து மாநிலம் ஒன்றிய பிரதேசம், அதாவது இதே மாதிரி எதுக்கு வந்துச்சு அப்படின்னா மாநிலம் அது ஒன்றியம் எப்படி வந்துச்சுன்னா ஏன்னா நாடாளுமன்றம் சட்டமன்ற லெவல். ஸோ அதனால இது மாநிலம் ஒன்றியம் வந்துட்டு பெரிய லெவல் வந்துச்சுன்னா மாநிலம் சட்டமன்ற மாநிலம் ஒன்றியம் இப்படின்னு வரும் வச்சுக்கோங்க. மாவட்ட லெவலில் வந்துச்சு அப்படின்னா மாநிலம் வரும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர். ஓகேங்களா? வாக்காளர் பதிவு அலுவலர். ஓகேங்களா? ரிஜிஸ்டர் அப்போ இதில் வருது பதிவு பண்ணுறவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து பதிவு பண்ணுறது ஒரு பெரிய லெவல். ஸோ அப்போ நாடாளுமன்ற சட்டமன்ற தொகுதியுடைய அந்த வாக்காளர் பட்டியல் இருக்கலாம். ஸோ அந்த வாக்காளர் வாக்காளர் பட்டியல் எல்லாத்தையும் தயார் செய்கிறது. ஓகேங்களா? ஸோ அது வந்து இவருடைய பணி தான். ஓகேங்களா? அதான் எலக்டோரல் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர், இவர் தான் ரிஜிஸ்டர் பண்ணி வைப்பார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இவர் வந்து எப்படி இது பண்ணுவாங்க நியமிப்பாங்க அப்படின்னா இந்திய தேர்தல் ஆணையம் வந்து மாநில ஒன்றிய, நான் சொல்றேன் நாடாளுமன்றம் சட்டமன்றம் வந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன ஒரு மாநில ஒன்றியன்னு வரும். ஓகேங்களா? ஓகே, நாடாளுமன்றம் சட்டமன்ற தொகுதின்னு வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து யாரோட கலந்து ஆலோசிப்பாங்க அப்படின்னா மாநிலம் ஒன்றியம். மாவட்டம் வந்துச்சுன்னா உங்களுக்கு மாநில அரசாங்கத்துடன் கலந்து ஆலோசிச்சதுக்கு அப்புறம் அவரை நியமிப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இப்படி கூட கேட்கலாம். மாவட்ட மாவட்ட அளவில் மா அதாவது மாநில அரசாங்கத்தால் கலந்து ஆலோசிச்சு இந்திய தேர்தல் ஆணையம் வந்து யாரை வந்து நியமிக்கிறாரு அப்படின்னா மாவட்ட தேர்தல் அதிகாரியை. மற்றது எல்லாமே உங்களுக்கு வந்து மாநிலம் அப்புறம் ஒன்றியம் அதை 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 தொடர்ந்து வரும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து அரசாங்க அல்லது உள்ளாட்சி அதிகாரியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்று அல்லது அதுக்கு மேற்பட்ட உதவி வாக்காளர்களோ இல்லை பதிவு அலுவலர்களோ இவருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக என்ன பண்ணலாம், இந்திய தேர்தல் ஆணையம் வந்து எப்போ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு போய் உதவி பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பலாம். ஓகேங்களா? இவர் உள்ளாட்சி அதிகாரியாகவும் இருக்கலாம், இல்லை அரசாங்க அதிகாரியாகவும் இருக்கலாம். நெக்ஸ்ட் வந்து வாக்குச்சாவடி தலைமை அலுவலர், வாக்குச்சாவடி பிரசிடிங் ஆஃபீஸர். ஓகேங்களா? ஸோ இவர் பார்த்தீங்க அப்படின்னா வாக்குச்சாவடி தலைமை அலுவலர் அப்படிங்கிறவர் வந்து பிற வாக்குப்பதிவு அலுவலருடைய உதவியோட தேர்தலை வந்து நடத்துறாரு. வேற ஒருத்தங்க வாக்குப்பதிவு அலுவலர்கள் இருப்பாங்களா, ஸோ அவங்களுடைய ஹெல்ப்பில் தான் இவர் வந்து செயல்படுவார். தனியாக செயல்பட மாட்டார், அந்த பக்கத்தில் உள்ள ஹெல்ப்போட செயல்படுவார். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து அந்த மாவட்ட தேர்தல் அதிகாரி இருக்கார்ல, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் மாவட்ட மாவட்ட தேர்தல் அதிகாரி இந்த இருக்காங்களா, மாவட்ட தேர்தல் அதிகாரி இவர் தான் என்ன பண்ணுவார் அப்படின்னா அந்த தேர்தலை வந்து அந்த வாக்குச்சாவடி தலைமை அலுவலர் மற்றும் வாக்குப்பதிவு அலுவலர்களை வந்து நியமிப்பார். ஓகேங்களா? ஓகே, வாக்குச்சாவடி தலைமை அலுவலரையும் வாக்குப்பதிவு அலுவலர் அந்த பதிவு ரிஜிஸ்டர் பண்றவரையும் அதுக்கப்புறம் இந்த வாக்குச்சாவடி தலைமை அலுவலரையும் நியமிப்பார். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இவர் வந்து என்ன சொல்றாங்க, ரிட்டர்னிங் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லி, அதாவது ரிட்டர்னிங் ஆஃபீஸர் வந்து மேற்கொள்றாரு. எந்த இது அப்படின்னா ஒன்றிய பிரதேசங்களை பொறுத்தவரை. ஓகேங்களா? நியமனங்களை தேர்தல் நடத்தும் அலுவலர் அலுவலர் வந்து யார் அப்படின்னா நம்ம ரிட்டர்னிங் ஆஃபீஸர் வந்து மேற்கொள்றாரு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து தேர்தல் பார்வையாளர்கள், அதாவது எலெக்ஷன் அப்சர்வர்ஸ் அப்சர்வர்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா இப்போ இந்திய தேர்தல் ஆணையம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா
அரசாங்க அதிகாரிகளை தேர்தல் நம்ம கவர்மெண்ட் அதிகாரிகள் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்கள தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்வையாளராக நீ இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நியமிப்பாங்க. ஓகேங்களா? அது பொது பார்வையாளராக இருக்கலாம், இல்லை தேர்தல் செலவினை பார்வையாளர் பார்வையாளராக கூட இருக்கலாம். பொது அல்லது தேர்தல் செலவு. ஓகேங்களா? இப்போ நாடாளுமன்றமோ இல்லை சட்டமன்றமோ இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த தொகுதிகளுக்கு தேர்தல் பார்வையாளராக சில பேரை நியமிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து தேர்தல் ஆணையத்தால் அவங்களுக்கான கொடுக்கப்பட்ட பணிகளை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிறைவேற்றுவாங்க. ஸோ இது இது வந்து அவங்களுடைய நேரடி பொறுப்பாக இருக்குது. ஸோ இப்போ வந்து கட்சி தாவல் தடை சட்டம்னு சொல்லி ஒரு இது வருது. ஓகேங்களா? ஸோ நிறைய குழுக்கள் வந்து இருக்குது. தார்குந்த் குழு. ஓகேங்களா? தார்குந்த் குழு. ஓகேங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா தாறு, அதாவது ரோட்டில் தார் போடுவாங்கள்ல, தா தாரில் வந்து நீங்கள் போய் உட்காந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எழுந்துக்கவே முடியாது, நாலு நாள் எழுந்துக்கவே முடியாது. ஓகேங்களா? நல்லா கேட்டுக்கோங்க. தாறு தார் வந்து போட்டிருக்காங்க, அதில் போய் நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, குத்த வச்சிட்டீங்க, அதான் குந்து உட்கா வச்சிட்டீங்க, எழுந்துக்கவே முடியாது, நாலு நாள் அப்படியே தான் இருப்பீங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இந்திரஜித் குப்தா, இந்திரஜித் குப்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. இந்திரஜித் குப்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இந்திரஜித் இருக்கா, இதை பாருங்க, இது அப்படியே எட்டு மாதிரி இருக்கா? ஓகேங்களா? ஸோ அப்போ இது வந்து பாருங்க ஒம்பது மாதிரி இருக்கா, அப்போ இது ஒம்பது, இது எட்டு, தொண்ணூற்றி எட்டு. ஓகேங்களா? இந்திரஜித் குப்தா குப்தா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஓகேங்களா? ரஜித்து, ரஞ்சித்து இது மாதிரி ஏதாவது வச்சுனாலும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்திய தேர்தல் ஆணையத்துடைய அறிக்கை. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா அந்த முந்நூற்றி இருபத்தி நாலு ஞாபகம் வச்சுக்க மாதிரி தான் வச்சுக்கோங்க. தேர்தல் நாலு எழுத்து இருக்கு, ஸோ ரெண்டாயிரத்தி நாலு. இந்திய நாலு எழுத்து இருக்கு, ஸோ ரெண்டாயிரத்தி நாலு. அப்போ இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிக்கை வந்து ரெண்டாயிரத்தி நாலு. தினேஷ் கோஸ்வாமி குழு, தினேஷ் கோஸ்வாமி குழு, அதாவது தினேஷ் அப்படிங்கிற ஒரு பையன் வந்து தினேஷ் அப்படிங்கிற பையன் வந்து சுவாமியை வந்து நல்லா கும்பிடுவானாம், அதனால அவன் நைன்டி மார்க் எடுத்துட்டானான். ஓகேங்களா? தினேஷ்ங்கிற ஒரு பையன் வந்து சுவாமியை போய் கோ போய் கும்பிடுவான், கோ அப்படின்னா கோ போய் சுவாமியை வந்து கும்பிடுவான், அதனால அவன் தொண்ணூறு மார்க் எடுத்திருக்கான். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்திய சட்ட ஆணையத்தின் அறிக்கை. ஓகேங்களா? இந்திய சட்ட ஆணையத்தின் அறிக்கை. இப்போ நீங்கள் சட்டை வாங்க போறீங்கன்னு வச்சுக்கோங்க, ninety nine rupees nine only அப்படின்னு சொல்லுவாங்களே. ஸோ அப்போ அது ஒரு ரூபா கம்மி பண்ணுவாங்க எப்போவுமே, அது ஒரு ரூபா கம்மி பண்ணி போடுவாங்க, அது ஃபைவ் நைன்ட்டி நைன் அப்படின்னு சொல்லி லாஸ்ட்ல ஒன்று போடுவாங்க. ஸோ அதனால நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. நெக்ஸ்ட் வந்து வீரப்ப மொய்லி ஆணையம். வீரப்பன் வீரப்பன் வந்து பார்த்துருப்பீங்க, வீரப்பன் பார்த்துருப்பீங்களா? ஸோ அவர் வந்து ஏ வாரத்தில் ஏழு நாள் நான் ஏழு நாளும் காட்டில் தான் இருப்பாராம். ஓகேங்களா? வீரப்ப மொய்லி ஆணையம் வந்து ரெண்டாயிரத்தி ஏழு வீரப்பன். ஓரா குழு. ஓகேங்களா? ஓரா ஓ ரா இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், ஓ ரா ஓ ரா ஓரா நீ டோரான்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். டோராங்கிற படத்துல வந்து நயன்தாரா நடிச்சிருப்பாங்க. ஸோ அதில் வந்து ஒரு மூணு கொலைகாரனை வந்து கொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த நாய்க்குட்டி மூலமாக கொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து ஓரா டோரா படத்தில் நயன்தாரா மூணு பேரை கொல்லுவாங்க. அந்த பானிபூரி விற்கிறவன் அப்படிலாம் ஒருத்தரை கொல்லுவாங்கல்ல. ஸோ மூணு பேரை கொல்லுவாங்க. ஓகே, வெங்கடாச்செல்லையா வெங்கட செல்லையா தேசிய ஆணையம் ரெண்டாயிரத்தி ரெண்டு. ஓகேங்களா? இது நல்லா கேட்டுக்கோங்க. வெங்கட செல்லையா இதுலயே தெரியுது. வெங்கடத்துல ஒத்த கொம்பு இருக்கு, செல்லையால ஒத்த கொம்பு இருக்கு. ஸோ ரெண்டு ஒத்த கொம்பு இருக்கு. ஸோ அப்போ ரெண்டு. ஓகேங்களா? டங்கா டங்கா டங்கான்னு வித்தியாசமா இருக்குது. பத்து பத்து ரூபா டங்கா பத்து ரூபா. ஓகேங்களா? டங்கு பத்து ரூபா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து அறுபத்தி ஓராவது அரசமைப்பு சட்ட திருத்தம். ஓகேங்களா? ஸோ அறுபத்தி ஓராவது ஆறாவது ஒருத்தர் அரசமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டி எட்டி வாக்களிப்பாங்க. அதாவது இருபத்தோரு வயசுல இருந்து பதினெட்டு வயசு ஆக்கியிருப்பாங்க. அப்போ பதினெட்டு வயசுக்கு வந்து ரொம்ப குட்டையா இருப்பாங்க. ஸோ அதனால என்ன பண்ணுவாங்க, எட்டி எட்டி வாக்களிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஆறாவது ஒருத்தர் ஓட்டு போட வரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து இருபத்தோரு வயசுல இருந்து பதினெட்டு ஆக்கிட்டாங்க அப்படிங்காங்க. ஸோ பதினெட்டு வயசு இருக்கவங்க குட்டையா இருப்பாங்க. ஸோ அப்போ எட்டி எட்டி பார்ப்பாங்க. ஓகேங்களா? அந்த வருஷம் எல்லாமே ஞாபகம் வந்துட்டா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னதுன்னா அதுதான் அந்த ஃபர்ஸ்ட் பேரால கொடுத்துருக்கு. ஸோ வாக்காளர் பட்டியல் வந்து தயாரிக்கிறது, அதை திருத்தி அமைக்கிறது, அதுக்கப்புறம் திருத்தி அமைக்கிறது. ஸோ அது மாதிரி ஏதாவது தொடர்பான பணிகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை மேற்கொள்ளக்கூடிய அதிகாரிகள், அதுக்கப்புறம் பணியாளர்கள், இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, தேர்தல் ஆணையத்துக்கு கீழே என்ன பண்ணுவாங்க, வேலை பார்ப்பாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து ஏதாச்சும் வாக்காளர் பட்டியல் தயாரிக்கணும்ப்பா, ஏதாச்சும் திருத்தி அமைக்கணும்ப்பா, இந்த மாதிரி வேலைகள் இருக்கும்ல. ஸோ இந்த வேலைகள்லாம் யார் பண்ணுவா அப்படின்னா அந்த தேர்தல் ஆணையத்துக்கு கீழே வந்து யார் பணிபுரிவா அப்படின்னா அந்த அதிகாரிகள், அதுக்கப்புறம் நிறைய பணியாளர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து அயர் பணியில இதை செய்வாங்க, பாதி நேரம் இது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து வேட்பாளர்கள் வந்து இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த வேட்பாளருடைய வேட்பாளர்கள் வந்து நம்ம முன்மொழியணும் அப்படின்னா அந்த நபர்களுடைய எண்ணிக்கையை வந்து நம்ம என்ன பண்ணணும், உயர்த்தணும். ஸோ அதனால பத்து சதவீதம் இதுல எது குறைவா இருக்கோ பத்து சதவீதம் அல்லது பத்து வாக்காளர்கள் இதுல வந்து எது குறைவா இருக்கோ அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், அதிகரிக்கணும் அப்படின்னு வேட்பாளருடைய அந்த முன்மொழிவு நபருடைய எண்ணிக்கையை வந்து உயர்த்தணும். அதுக்கு பத்து சதவீதம் அல்லது பத்து வாக்காளர்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்து பத்து. நெக்ஸ்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல. ஓகேங்களா? இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போது இதில் என்னெல்லாம் நடக்குதுன்னா வாக்குச்சாவடி வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அதை அடிச்சு நொறுக்கி கைப்பற்றுறது, இந்த மாதிரி நிறைய விளக்கு இதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அப்படி பண்ணுறதுனால அதை தடுப்புறதுக்காக என்ன பண்ணுவாங்க, தேர்தலை வந்து என்ன பண்ணுவாங்க, எலெக்ஷனை வந்து ஒத்தி வைக்கணும், அந்த மாதிரி நடைமுறைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? ஓகே, ஸோ வாக்குச்சாவடியில் கைப்பற்றுறது. ஓகேங்களா? வாக்குச்சாவடியை வந்து கைப்பற்றுறது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போது எட்டும் போது கைப்பற்றுதல், எட்டும் போது எட்டும் போது எண்பத்தொம்போது அப்படி ஏதாவது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுல இது வாக்குச்சாவடி பார்த்தோமா. ஸோ அதுக்கப்புறம் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுல தான் என்ன கொண்டு வந்தாங்க அப்படின்னா மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம். ஓகேங்களா? அதாவது நம்ம ஒரு பட்டன் அமுக்குனா அது வந்து இதாகும்ல. ஸோ அவங்களுக்கு வந்து ஓட்டு போகும்ல. முந்தியெல்லாம் வந்து ஒரு சீட்டில் வந்து போட்டு இது பண்ணி அந்த சீட்டில் வந்து இது போ அச்சு வச்சு இது வச்சு அப்புறம் உள்ளத்துக்கு போடுவாங்க. ஸோ இப்போ வந்து எப்படியும் அந்த பட்டன்ஸ் வந்து அமுக்குனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக ஓட்டு வந்து இதாயிரும். ஓகேங்களா? ஸோ அப்போ மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் எப்போ வந்துச்சு அப்படின்னா எட்டும் போது வந்துச்சு. எப்போ வந்துச்சு? அதான் எட்டும் போது வந்துச்சுப்பா அப்படின்னா எட்டு எட்டும் போது அப்படின்னா எண்பத்தொம்போது அப்படின்னு வச்சுக்கலாம். வாக்குச்சாவடி வந்து கைப்பற்றுறதை தடுக்கிறது வந்து அதுவும் எட்டும் போது தான். ஓகேங்களா?
ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா, இப்போ சில கட்சிகளை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அங்கீகரிச்சிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கான சின்னத்தை வந்து கொடுத்துருப்பாங்க. சில கட்சிகள் வந்து என்ன பண்ணுவாங்க, அங்கீகரிச்சிருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து என்ன சொல்றாங்க, அப்புறம் வந்து சுயேட்சை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, வகைப்படுத்தி என்ன பண்ணுவாங்க, பட்டியலிட்டு வச்சு வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து வாக்குப்பதிவு வந்து நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அங்கே எலெக்ஷன் இது நடந்துட்டு இருக்கு, பதிவு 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 பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு, ஓகேங்களா? ஸோ அந்த டைமில் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு அந்த இடத்துல வந்து எந்த ஒரு மதுபானத்தை வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை தடை போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து எலெக்ஷனில் போட்டிடுறாருன்னு வச்சுக்கோ. இப்போ நான் தான் போட்டிடுறேன்னு வச்சுக்கோங்க. ஸோ நான் எதிர்பாராமல் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா இறந்துட்டேன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இறந்துட்டேன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஏன்னா நான் சம்மந்தப்பட்ட கட்சி இருக்கும்ல, ஸோ அந்த கட்சியில் வேற ஒரு வேட்பாளர், மாற்று வேட்பாளர் வந்து என்ன பண்ணலாம், பரிந்துரைக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்காக ஏ ஏழு நாட்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவகாசம் வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து தேர்தல் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அன்னைக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, இப்போ நாம தான் வாக்காளர்கள். ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், அன்னைக்கு வந்து லீவ் விட்ருவாங்க. ஸோ அதனால் லீவ் விடுறது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு வந்து சம்பளமும் கொடுப்பாங்க. அதாவது என்னது, சம்பளத்தோட லீவுன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி கொடுப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆயுதங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, தடை பண்ணி வச்சுருவாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் நடந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அம்சத்தை வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. அது என்னென்னது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு இது மூலமாக இந்த உள்ளாட்சி அதிகாரிகள் இருக்காங்கல்ல, ஸோ உள்ளாட்சி அதிகாரிகள், அதுக்கப்புறம் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளுடைய பணியாளர்கள், அப்புறம் வந்து யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய ஊழியர்கள், அப்புறம் வந்து ஆயுள் காப்பீட்டு நிறுவன ஊழியர்கள், அதுக்கப்புறம் அரசு நிறுவனங்களுடைய பணியாளர்கள், அதுக்கப்புறம் அரசு உதவி பெறும் நிறுவனங்களுடைய ஊழியர்கள், இவங்க எல்லாமே அன்னைக்கு எலெக்ஷன் அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்கள வந்து ஏதாவது இந்த போலிங் ஆஃபீஸராக அந்த மாதிரி நிறைய ஆஃபீஸராக வந்து போட ஏதாவது சின்ன சின்ன வேலைகளாக கொடுத்து என்ன பண்ணுவாங்க, அவங்கள பார்க்க வச்சுருவாங்க. ஸோ அன்னைக்கான சம்பளத்தை வந்து அன்னைக்கு ஒர்க் பண்ண சம்பளத்தை வந்து அவங்கக்கிட்ட கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து என்ன பார்த்தோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பார்த்தோம். அதாவது வந்து அந்த கவர்மெண்ட் ஊழியர்ஸ் எல்லாரும் போய் என்ன பண்ணலாம், போய் அங்கே போய் அதுக்கான தேர்தலுக்கான பணிகளை வந்து பார்க்கலாம் அப்படின்னு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போஸ்டல் பேலட், அதாவது தபால் தபால் ஓட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ தபால் வாக்கை வந்து அப்போ தான் என்ன பண்ணுவாங்க, ஏற்படுத்தினாங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. அப்போ நயன்தாரா வந்து எப்போவுமே தபால் வாக்கு தான் போடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நயன்தாரா நைன் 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 எப்போவுமே அவங்களுக்கு வந்து தபால் ஓட்டு தான் போடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. இராணுவத்துக்கு போகும்போது இராணுவம், ஸோ இராணுவத்தில் நான் எத்தனை சொல்லி, ஒன்று ரெண்டு மூணு, அப்போது இது மூணு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது ரெண்டாயிரத்தி மூணு, அதாவது ப்ராக்ஸி ஓட் அப்படிங்கிறாங்க. ஸோ அது வந்து இராணுவ சட்டத்துக்கு இசைவான வகையில் ஏற்படுத்தப்பட்டுச்சு அப்படிங்கிறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி மூணில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி இப்போ நான் தான் வேட்பாளராக இருக்கேன். ஸோ நான் வந்து இதுக்கு முன்னாடி ஏதாவது சம்பவம், குற்ற சம்பவம் ஏதாச்சும் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, அதையும் இல்லை என்னோடய சொத்துக்களை பற்றியும் நான் என்ன பண்ணணும், பிரகடனப்படுத்தணும். அந்த தேர்தல் ஆணையத்துக்கு வந்து நான் ஒப்பு ஒப்பு கொடுக்கணும், அதுக்கான டீட்டெயில்ஸ் ஆவணங்கள் எல்லாத்தையும் நான் கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி மூணில் பார்த்தீங்க அப்படின்னா மாநிலங்களவை தேர்தலில் சீர்திருத்தங்களை வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வேட்பாளர் வந்து நான் ஒரு இடத்துல இருக்கேன்னு வச்சுக்கோங்க, நான் வசிக்கிற இடம், ஸோ அதுக்கான கட்டுப்பாடுகள் இது எல்லாமே என்ன பண்ணாங்க அப்படின்னா நீக்குனாங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் வெளிப்படையான வாக்கு அந்த முறையும் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அதாவது வெளிப்படையான வாக்கு முறைன்னா என்னதுன்னா, இப்போ கூட்டம் பெரிய கூட்டம்னு வச்சுக்கோங்க, அதில் யார் யாரெல்லாம் ஓட்டு போடுறாங்கன்னு சொல்லி கை தூக்குவாங்களே, ஸோ அதான் வெளிப்படையான ஓட்டு. ஸோ ரெண்டாயிரத்து மூணில் பார்த்தீங்க அப்படின்னா வேட்பாளருடைய தேர்தல் செலவு கணக்கு. இப்போ வந்து வேட்பாளர்கள், இப்போ நான் தான் இருக்கேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு வந்து இப்போ நான் இப்போ தொகுதியில் நிற்கிறேன்னா எனக்கான செலவுகள் இருக்கும்ல, இப்போ அந்த எலெக்ஷனுக்காக நான் என்னென்னலாம் செலவு பண்ணிடுறோம் அதை வந்து எனக்கு வந்து கவர்மெண்ட்டே வந்து பார்த்துக்கணுமா. அதுக்காக எல்லாத்துக்கும் கிடையாது. ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து பார்ப்பீங்க. ஸோ அரசாங்கமே இலவசமாக என்ன பண்ணும், வாக்காளர் பட்டியலை எல்லாருக்கும் கொடுத்துரும். உங்களுக்கு தான் அந்த பே அந்த பேப்பர்ஸ் மாதிரி கொடுத்துருவாங்கல்ல, ஓகேங்களா. ஸோ ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பார்த்தீங்க அப்படின்னா கருத்து கணிப்புகளை நடத்தி முடிவுகளை அறிவிப்பதற்கு கட்டுப்பாடுகள்லாம் நிறைய விதிக்கப்பட்டுச்சு ரெண்டாயிரத்தி ஒம்போதில், ஓகேங்களா. ஸோ வந்து இப்போ வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பார்த்தீங்கன்னா இப்போ யாராவது ஒருத்தங்க எவனாச்சும் ஒருத்தன் தவறான நடவடிக்கையில் ஈடு ஈடுபட்டான்னு வச்சுக்கோங்க, அவனை வந்து என்ன பண்ணுவான், இப்போ நான் தான் ஏதாவது தவறான நடவடிக்கையில் ஈடுபட்டேன், இப்போ என்ன பண்ணுறேன், நான் வந்து எல்லாருக்கும் காசு பத்தாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் கூட எல்லாருக்கும் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு, ஓகேங்களா. ஸோ கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன என்ன பண்ணுவாங்க, நீ நீ வந்து இனி வேட்பாளராக இருக்க தகுதி கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க, ஓகேங்களா. அப்புறம் வந்து மூன்று மாத காலத்துக்குள்ளே அந்த இப்போ மூணு மாதத்துக்குள்ளே அந்த குற்றம் நான் சாட்ட நான் இருக்கேன்னு வச்சுக்கோங்க, நான் வந்து என்ன பண்ணணும், என்னோட விவரம் எல்லாத்தையும் என்ன பண்ணணும், அங்கே போய் சமர்ப்பிக்கணும், ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட் வந்து இப்போ யாராவது தவறான நடவடிக்கையில் ஈடுபட்டாங்களோ அது எந்த அதிகாரியாக இருந்தாலும் பரவாயில்ல, என்ன பண்ணுவாங்க, அதுக்கான நடவடிக்கையை எடுப்பாங்க, ஓகேங்களா. அதுக்கப்புறம் பிணைத்தொகை, பிணைத்தொகைனா என்னது, இப்போ மனு தாக்கல் செய்யும்போது பிணைத்தொகை கட்ட சொல்லுவாங்க. ஸோ அது வந்து என்ன பண்ணாங்க, இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னென்னா மாவட்டத்தில் மேல்முறையீடு அதிகாரிகளை வந்து நியமிக்க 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 செஞ்சாங்க, ஓகேங்களா, மேல்முறையீடு அதிகாரிகளை. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தில் பார்த்தீங்கன்னா பத்துக்கு போனால் பத்து ரூபாய் இருந்தாலே ஃபாரினுக்கு போயிடலாமா. ஸோ இப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்திய குடிமக்களுக்கு வாக்குரிமை கொடுத்தது பத்து. ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து என்ன சொல்ல, செலவு பண்ணுறதுக்கான அந்த செலவு இருக்குல்ல, அந்த தேர்தல் செலவு, அதுக்கான உச்ச வரம்பு இவ்வளோ தான், இதுக்கு மேலே நீங்கள் செலவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுவாங்க, அறிவிச்சிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்சி தாவல் தடை சட்டம், ஓகேங்களா. ஸோ கட்சி தாவல் தடை சட்டம் இது வந்து உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவோட part three வீடியோவோட கண்டினியூ ஆகும், ஓகேங்களா. ஸோ நிறைய பேர் வந்து நினச்சிருப்பீங்க நோட்ஸ் வந்து ஷேர் பண்ணலை அப்படின்ட்டு. ஆக்சுவலாக நான் நோட்ஸ் வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா யூடியூப்பில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து சில பேர் நோட்ஸ் இதெல்லாம் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த நோட்ஸை ஃபாலோ பண்ணுறேன். பட் இந்த விவிடிஎன் பேஸ் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், விவிடிஎன் பேஸ் அந்த கொஸ்டின்ஸ் வந்து அவங்க அப்படியே புக்கில் உள்ள மாதிரியே அப்படியே எடுத்திருப்பாங்க. ஸோ எனக்கு அது பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அதில் உள்ளது அப்புறம் நிறைய இதில் உள்ள இது எல்லாத்தையும் கொஞ்சம் ஷே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி எழுதியிருக்கேன். ஸோ நான் அதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணினா ஷேர் பண்ணணுன்னா நான் அவங்களுடைய உழைப்பை வந்து எடுத்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதா அர்த்தமாயிரும். நான் வந்து உங்ககிட்ட சொல்லலாம், நீங்கள் உங்கள் சேனலை பார்த்து ரெஃபர் பண்ணி எழுதிக்கோங்க அப்படின்னு நான் சொல்லலாம். அல்லது அவங்க இதை பார்த்து ரெஃபர் பண்ணிட்டு அதுக்கான ஷார்ட்கட்டை உங்ககிட்ட சொல்லலாம். ஏன்னா ஷார்ட்கட்டுங்கிறது புக்கில் எல்லாத்தையும் இருக்க தான் செய்யுது. அதாவது அந்த ஷார்ட்கட்டுக்கான கொஸ்டின் வந்து புக்கில் எல்லாத்தையும் இருக்க தான் செய்யுது. பட் நான் அவங்கள பார்த்து காப்பி பண்ணிவிட்டு அப்படி நான் உங்ககிட்ட சொல்கிறது ரொம்ப தப்பு. ஸோ அதுக்காக தான் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடை வந்து யூஸ் பண்ணேன், ஓகேங்களா. இது உங்களுக்கு ஓகேவா இல்லையான்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் கமெண்ட்ஸில் வந்து கொஞ்சம் சொல்லுங்கள், முடிஞ்சால் சொல்லுங்கள். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி நான் நோட்ஸ் கொடுக்கும்போதே ரெண்டு பேர் மூணு பேர் தான் ரிப்ளை பண்ணுவீங்க. ஸோ இப்போ வந்து நான் இதை வச்சு கிளாஸ் நடக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஓகேவா இல்லையான்னு மட்டும் கொஞ்சம் ஒரு ரிப்ளை பண்ணுங்கள், ஓகேங்களா. Thank you.